ஒரு முடிவை எடுத்து திணிக்கக்கூடியவங்களா இருந்தால் ஒரு முடிவை திணிச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த கருத்துக்களை டிஸ்கஷன் பண்ணி யாரிடமிருந்து நல்ல கருத்து வந்தாலும் ஏற்றுக்கொள்வது என்ற திறந்த மனதோட அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுனால மாநில நிர்வாகிகளுக்குள்ளேயே ரெண்டு மூணு கருத்து வந்தது உண்மைதான். போட்டியிடலாம், போட்டியிடக்கூடாது, அல்லது நேரடியாக போட்டியிடாமல் மறைமுகமாக போட்டியிடலாம் என்று மக்கள்கிட்ட எத்தனை கருத்து வந்துச்சோ அத்தனை கருத்தையும் உரியவர்கள் மாநில நிர்வாகிகள்ல இருந்தாங்க. ரெண்டு பேர் போட்டியிடலாம், ரெண்டு பேர் போட்டியிடக்கூடாது, ரெண்டு பேர் மறைமுகமாக போட்டியிடலாம், இந்த மாதிரியான கருத்துகள் வந்தது. அப்போ அதில் வந்து பெரும்பாலானவர்களுடைய விருப்பம் கூட போட்டியிடணும் என்பதாகத்தான் கூட அந்த நேரத்தில் அமைஞ்சது. அதையும் உண்மையை நம்ம உழைச்சி சொல்ல வேண்டியிருக்கு. அங்கே கேட்டதில் வந்து பெரும்பாலான ஆளுக்கு அதை தான் விரும்பினாங்க. அப்போ அந்த நேரத்தில் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்ற கருத்து உடைய சில நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியிடுதல் என்ற ஒரு தங்களுக்கு பிடிக்காத ஒரு பாலிசியாக இருக்கிறதுனால ஒதுங்கி கொள்வதாக கூட அறிவித்தாங்க. இதெல்லாம் அந்த நேரத்தில் நடந்த வாக்குவாதங்கள். இது ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு கொள்கையில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த கொள்கைக்கு மாற்றமாக இருக்கும்போது அதில் செயல்பட முடியாது அவங்களுக்கு. அந்த மாதிரியான சில கருத்துக்கள்லாம் கூட உருவானது. ஆனால் பிறகு என்ன ஏற்பட்டுச்சுங்கிறதான் பார்க்கணும். கருத்து விவாதங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு மூணு கருத்துக்கள் உருவாகலாம். அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கப்படுது, இந்த தேர்தலில் போட்டியிடுறது இல்லை, மறைமுகமாக கூட அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்படுது. அப்படி எடுக்கப்பட்ட பிறகு எல்லாரும் ஒரு கருத்து தான். ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்னாடி அதை டிஸ்கஷன் லெவலில் இருக்கக்கூடிய நேரத்தில் பல கருத்துக்கள் வருவது வந்து சகஜம்தான். ஒரு கருத்தை நோக்கி வந்த பிறகு இதுதான் கருத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமேலே எந்த நிர்வாகியும் வந்து போட்டியிடணும்னு சொல்லி எங்கேயும் பேசினது கிடையாது. கடைசியாக ஒரு முடிவு என்ன எடுக்கப்படுதுன்னா தேர்தலில் போட்டியிட வேணாம், இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற கருத்து அங்கே வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே அதுக்கு பிறகு தேர்தலில் போட்டியிடுறதுக்குன்னு ஒரு குரூப்பும் போட்டியிடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பும் ரெண்டு அணியோ மூணு அணியோ உருவானாத்தான் அதை கோஷ்டின்னு சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து உருவாகலை. இந்த தேர்தலில் போட்டியிடுறது மாத்திரம்தான் பொதுக்குழுவில் வச்சதுனால இது வெளியே தெரியுது. இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு சின்ன சின்ன விவகாரமும் நிர்வாக குழுவில் வச்சு இதே மாதிரி தான் நாங்கள் டிஸ்கஷன் பண்ணுவோம். ஒவ்வொரு நிர்வாக குழு கூட்டத்திலையும் ரெண்டு அல்லது மூணு அஞ்சு ஆறு இருக்கிற ஒம்பது நிர்வாகி இருக்கும் பொழுது ஒம்பது கருத்து கூட சமயத்தில் வரும். ஒம்பது பேர் ஒம்பது கருத்து சொல்லுவோம். கடைசியாக வந்து அதை டிஸ்கஷன் பண்ணி ஒருத்தர் ஆகா சரியில்லைன்னு சொல்லி அவர் அதை பின்வாங்கும் பொழுது எட்டு கருத்தாகும். அப்புறம் அந்த எட்டை டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆறு கருத்தில் வந்து நிற்கும். எல்லாம் வந்து அதாவது நம்பரிங் அடிப்படையில் நம்ம அதை முடிவு எடுக்கிறது இல்லை. அதனுடைய நியாய அநியாயங்களை தான் எடுத்து சொல்லும் பொழுது ஒருவர் தன்னுடைய கருத்து தவறாக சொல்லிட்டோம்னு சொன்னால் ஆமாம் அது சரிதான் அப்படின்னு அதை வந்து விலகி கொள்வார். கடைசியாக அந்த விவாதத்தில் எது சரின்னு வருதோ அதை ஏற்றுக்கொள்வோம். இது இன்னைக்கு நடக்குது.
அந்த பொதுக்குழுன்னு வச்சதுனால அது பரவலாக வெளியே தெரிஞ்சு போச்சே தவிர இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இனி வருங்காலமெல்லாம் தமுமுகவும் நடக்கத்தான் செய்யும் இந்த கருத்து வேறுபாடுகள். இது கோஷ்டி பூசலும் கிடையாது. அந்த மாதிரியான ரெண்டு மூணு கோஷ்டி என்று இருந்தால் மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். முதலாவது அப்படி கிடையாது. அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னு சொன்னால் தூக்கி போங்கடான்னு க ஓரம் கட்டிட்டு அன்னைக்கே போயிருப்பாங்க மக்கள். அப்படிலாம் இவங்க போக மாட்டாங்க. எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அந்த கட்டுக்கோப்பு குலையும்னு சொன்னால் யா ஒவ்வொருத்தரும் விட்டு தர்றதுக்கு முன் வருவாங்க, போட்டி போடுவாங்க. அதாவது இதனால கட்டுக்கோப்பு குலைஞ்சிரும்னு சொன்னால் அது கட்டுக்கோப்பு குலையாமல் இருப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நிர்வாகியும் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வர்றதுக்கு போட்டி போடக்கூடிய நிலைமையில தான் இந்த கழகத்தினுடைய செயல்பாடு அமைஞ்சிருக்குது. அதனால அந்த பொதுக்குழுவில் என்னன்னா ஒரு அடிப்படையும் இல்லாமல் இந்த பேச்சு வரலை. பொதுக்குழுவில் அந்த ஒரு ரெண்டு மூணு க பகிரங்கமாக தெரிஞ்சு போச்சு அந்த கருத்து வேறுபாடுகள், அந்த காரசாரமான வாதங்கள் பகிரங்கமாக தெரிஞ்சு போச்சு. அதனால இப்படி ஒரு பேச்சு வந்திருக்கே தவிர மற்றபடி வந்து கண்டிப்பாக இந்த நிமிடத்தில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. கருத்து வேறுபாடுன்னா இருக்கு, உண்டாகிட்டு இருக்கு. எடுக்கப்பட்ட முடிவுகளில் கருத்து வேறுபாடு இப்போ கிடையாதுன்னு எதை சொல்கிறோம்னு கேட்டால், எந்த முடிவு எடுக்கப்பட்டு விட்டதோ அது எல்லாருக்கும் ஒரே கருத்து தான். எடுக்கப்பட வேண்டிய முடிவுகளில் வந்து கருத்து வேறுபாடு வரும், நாளைக்கு வரும், இனிமே வரும், எந்த காலத்துலையும் வரும். இதுதான் கண்டிப்பாக கோஷ்டி கிடையாது என்பதை என்னால் அடித்து சொல்ல முடியும். வேணா உங்களால் அடிச்சு சொல்ல முடியுமா முடியாதா? என்ன இதில் கோஷ்டி வச்சிருக்கல? எதுவும் கோஷ்டி எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்லையா? நீங்கள் எதுவும் கோஷ்டி இல்லை? என்ன பாக்கர் கோஷ்டி வச்சிருக்கீங்களா? சரி, அப்போ இல்லை, அது தவறான வாதம், அது அதை மனசில் வச்சுக்கிறாதீங்க.
அடுத்தாப்புல ஹைதர் சாப், நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறதா சொல்கிறீங்களா, அது என்னன்னு கேளுங்க.
அதாவது நம்முடைய இயக்கத்தினுடைய நேரடி பத்திரிகையாக இல்லாவிட்டாலும் நம்ம இயக்கத்தை சார்ந்த பத்திரிகையாகத்தான் உணர்வு பத்திரிகையை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த உணர்வு பத்திரிகையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பற்றியும் நம் செய்கின்ற சில காரியங்களை பெரிதுபிடித்து விளம்பரப்படுத்தி மக்கள் மத்தியிலே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறோம் என்கின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுக்களை சில சகோதரர்கள் வைக்கிறார்கள். அதற்கு உணர்வு பத்திரிகையினுடைய நிர்வாகிகளில் ஒருவராகிய நீங்கள் தான் அதற்கு பதில் சொல்லணும்.
கூடிய காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமிய அடிப்படைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இருந்த போதிலும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை ஏன் உணர்வில் வெளியிடுகின்றோம், அப்படி வெளியிடுவது சரிதானா, இது தம்பட்டம் அடிப்பது போன்று இல்லையா என்ற வினாக்கள் எழுவது ஒரு நியாயம் என்றே சொல்லலாம். ஆனால் செயல் ரீதியாக பார்க்கும்போது என்ன நடைமுறையில் காண்கின்றோம் என்றால், ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னர் அநேகமாக நள்ளிரவை நெருங்கி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகத்துக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. அது ஆவடியிலிருந்து வருகின்றது. அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகத்துக்கு தொடர்பு கொண்டு, நடைபாதையில் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் ஆக்கிரமிப்புகள் என்று சொல்லி நாளை காலை அகற்றுவதற்கு அதிகாரிகள் வரப்போகின்றார்களாம். நாங்கள் பல அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாம் சந்தித்து விட்டோம், முறையிட்டு விட்டோம், எந்த விதமான பலனும் இல்லை. ஆனால் உணர்வு பத்திரிகையில் கேளம்பாக்கத்தில் ஒரு பள்ளிவாசலை ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அதிகாரிகள் வந்து அகற்ற வரும்போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தலையிட்டு அதனை தடுத்ததாக நாங்கள் படித்தோம். எனவே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திடம் இந்த பிரச்சனையை எடுத்து சென்றால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நினைத்து நம்பி உங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கின்றோம், உடனடியாக நீங்கள் வர வேண்டும் என்று அந்த தொலைபேசியில் பேசுகிறவர் தெரிவிக்கிறார். உடனடியாக நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வட தமிழக மண்டல பொறுப்பாளர் சகோதரர் எம் ஜெயினுல் ஆப்தீன், வட வடசென்னை மாவட்ட தலைவர் ஜக்கரியா போன்றவர்கள் அந்த இடத்திற்கு நள்ளிரவிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளிடம் பேசி அதற்கு பிறகு தலைமையகத்திலிருந்து முதல்வருக்கு ஃபேக்ஸ் அனுப்பி அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படக்கூடிய பணி தடுத்து நிறுத்தப்பட்டது என்பதையும் நாம் காணும்போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எத்தகைய செயல்பாடுகளை செய்கின்றது என்பதை நாம் பத்திரிகையில் வெளியிடும்போது அதனை பார்க்கக்கூடிய மற்ற மக்களுக்கும் பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம், எங்கே அணுகலாம் என்கின்ற ஒரு வழி கிடைக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் உணர்வில் இது போன்ற விஷயங்களை வந்து நாம் எடுத்து சொல்கின்றோம் என்பதை சகோதரர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதோட இன்னொன்றையும் என்ன, இது மார்க்க ரீதியாக இதை முகஸ்துதி தம்பட்டம்னு நினைக்கிறதுனால அல்லாஹ் வந்து உள்ளத்தில் உள்ளதெல்லாம் அறிஞ்சவனாக இருக்கிறான். கண்டிப்பாக இதை வந்து விளம்பரப்படுத்துறதுனால ஒரு பெருமை புகழ் இதுக்காக வேண்டி நம்ம கண்டிப்பாக அதை படுத்தவே இல்லை. அது அழகாக சொல்லிட்டாங்க. எதுக்குன்னா இப்படிலாம் நம்ம செய்கிறோங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சால் பாதிக்கப்படக்கூடியவங்க நம்மோட அப்போ தான் தொடர்பு கொள்வாங்க. ஒன்றுமே செய்ய சொல்லலைன்னு சொன்னால் நம்மளோட தொடர்பு கொள்ள மாட்டாங்க. இதுக்கு வந்து இந்த பொருளாதார ரீதியாக செய்கிற தான தர்மங்களை நம்ம உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். பொருளாதார ரீதியாக செய்கிற தர்மங்களை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது, அதாவது இன் துபுது சதகாத்தி பொனி ஃபனி அம்மாஹிய, நீங்கள் தர்மங்களை வந்து வெளிப்படையாக செய்தீர்களேயானாலும் அதுவும் நல்லதுதான்.
நீங்கள் மறைவா ரகசியமாக ஏழைகளுக்கு கொடுத்தாலும் அதுவும் நல்லது தான் அப்படின்னு நல்லா சொல்கிறான். இந்த வெளிப்படையாக செய்யும் பொழுது கண்டிப்பாக முகஸ்துதி வருங்கிறது ப வெளிப்பார்வைக்கு ஒருத்தனுக்கு தெரியும். ஆனால் இந்த கொடுக்கக்கூடியவன் இந்த மாதிரி வெளிப்படையாக கொடுத்தா இவர் கொடுக்கிறார் என்பது உலகத்துக்கு தெரிஞ்சு இன்னொரு பத்து பேர் வந்து கேட்பாங்க. இவர்கிட்ட போனால் கிடைக்குங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சாதான் மற்றவங்க வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பேர் வந்து கேட்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒருத்தன் வெளிப்படையாக செய்தால் அதுக்கு பேர் தம்பட்டம் இல்லைங்க. இப்போ நான் கொடுத்தது என்னை புகழணும் பாராட்டணும் போஸ்டர் ஓட்டணும்னு நினச்சான்னா அதுக்கு பேர் தம்பட்டம். இப்போ நம்ம கொடுக்குறவரை இவர் நம்ம எல்லாத்துக்கும் உதவி செய்வாருங்கிறது வெளியே தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் பேர் நம்மளை அணுகுவாங்களேன்னு நினச்சி செய்தார்களே ஆனால் அது வந்து வரவேற்கத்தக்கது தான். அந்த அடிப்படையில் தான் இதை நம்ம செய்கிறோமே தவிர அமல்களெல்லாம் எண்ணங்களை பொறுத்துண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அந்த தம்பட்டம் அடிக்கணுங்கிற எண்ணத்தோடு யார் செஞ்சாலும் அது தப்பு தான். நமக்கு அந்த எண்ணம் இல்லைங்கிறது நம்ம உறுதியாக நாங்கள் சொல்லிக் கொள்வோம்.
அடுத்தா துணைத் தலைவர் அப்துல் ஜலீல் அவர்களுக்கு ஏதோ சந்தேகம் சந்தேகம்னா அவரிடம் சில பேர் கே கேள்விகளை கேட்டிருக்காங்க. அவங்க இப்போ அதை கேள்விகளாக கேட்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். கோயம்புத்தூர் நிதி விஷயமாக ஒரு பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபது கோடி ரூபாய் வசூல் செய்துவிட்டு நாலரை கோடி ரூபாய் கணக்கு காட்டிவிட்டு மீதி பணத்தை ஏப்பம் விட்டுவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இதை பற்றி தாங்கள் விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பு சகோதரர்களே, கோவை நிவாரண நிதியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எல்லா வரவு செலவுகளும் நம்ம கழகத்தினுடைய கணக்கு புத்தகத்தில் மாத்திரம் பதிவு செய்யப்பட்டு ரகசியமாக ஒரு ஆவணமாக அது இருக்கலை. கோவையை பொறுத்த வரைக்கும் வந்தவைகளெல்லாம் யார் யார் தந்தாங்க என்ற விவரத்தோட உணர்வுங்கிற பத்திரிகையில் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதே மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வகைக்காக வேண்டி செலவு செய்யப்பட்டுச்சு என்ற விவரத்தையும் நம்ம அதே உணர்வுல வெளியிட்டு இன்றைய தேதியில் இந்த வாரம் வரக்கூடிய உணர்வுல வெளியிடப்பட்ட கணக்கு பிரகாரம் சுமார் மூன்றரை லட்சம் ரூபாய் நம்ம கைவசத்தில் இருக்குது. இதுதான் அந்த கணக்குடைய விவரம். எல்லா வரவு செலவுகளும் போக மூன்று லட்சத்தி சில்லறை ரூபா வந்து நம்மக்கிட்ட கைவசம் இப்போ இருக்குது. இவ்வளவு தெளிவாக நம்ம கணக்கை வெளியிட்டோம். இருபது கோடியும் வசூலாகலை, செலவழித்ததும் கூட நாலு கோடியும் இல்லை. அது சும்மா ஏதோ போகிற போக்கில் உணர்வை படிக்காதவர்கள், அதை பற்றி தெரியாதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அவதூறு பிரச்சாரம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் விளக்கித்தான் ஆகணும், ஏன்னா தப்பு பிரச்சாரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. இந்த கோவைக்காக நிதி திரட்டுற பொறுப்பை நம்ம ஏற்றுக்கொண்ட உடனே அதை வந்து அந்த கணக்குகளை பராமரிக்கிற பொறுப்பை ஒரு நிர்வாகி பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி தலைமை நிலைய செயலாளர் சாதிக் பாஷா அவர்கள்ட்ட அந்த கணக்கு ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஒப்படைக்கப்பட்டு அவர் அந்த கணக்குகளை அவர் தான் பராமரிச்சுட்டு வந்தார். ஏன்னா ஒரு ஆள் தான் அதை பார்க்கணும். ஏன்னா அதை அதை பதிவு பண்ணணும், உணர்வுக்கு லிஸ்ட்டு எழுதணும், பணம் அனுப்பினவங்களுக்கு ரசீதும் கடிதமும் அனுப்பணும், இப்படியான அது பல வேலை இருக்கிறதுனால யாராவது ஒரு ஆள் அதுக்குண்டு ஒதுக்கப்பட்டால் தான் அது பணி கரெக்டாக நடக்கும்னு ஒதுக்கி அது ஒழுங்காக வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பிப்ரவரி பதினாலாம் தேதி குண்டு வெடிச்சிச்சு. குண்டு வெடித்த உடனே நம்மெல்லாம் யாரும் எதிர்பாராத வகையில் நம்ம மாநில தலைவர், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர் விஞ்ஞானி அப்துல் ஜலீல் அவங்க கைது செய்யப்படும் பொழுது, பொருளாளர் பாக்கரு இவர்கள்லாம் கைது செய்யப்படுற அதே நேரத்தில் இந்த பொறுப்பை கவனித்து வந்த சாதிக் பாஷாவும் கைது செய்யப்படுறார். அப்போ கைது செய்யப்பட்டு அவங்க எவ்வளோ நாள் இருந்தாங்க? பத்து நாள். பத்து நாள் வந்து அவங்க சிறையில் இருக்கிறாங்க. இந்த பத்து நாளுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் அவர் வச்சுட்டு போன அந்த கணக்குகள், அதுக்கு இடையில வந்த டிராஃப்ட்டு, இதெல்லாம் யார் பார்க்கறது? ஏன்னா ஆஃபீஸே ஒரு இயங்க முடியாத நிலைமையில், கெடுபிடி, நிர்வாகிகள் யாரும் இல்லாத நிலைமை, யார் இருந்தாலும் கைது பண்ணிடுவாங்க நிலைமை. இப்போ நானும் அலாவுதீன் மாத்திரம்தான் வெளியூர்களில் இருந்து தொலைபேசி மூலமாக இதை வந்து நாங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வரக்கூடிய டிடி இந்த எல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக அதை ரெக்கார்டு பண்ணாமல் கணக்கில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அதை நாங்கள் ஒத்துக்குருவோம். ஏன்னா இருந்து ஒரு ஆள் பராமரிச்சுட்டு வந்த கணக்கை இன்னொரு ஆள் எடுத்து செய்யும் பொழுது ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். அந்த வகையில் என்ன குழப்பம், இன்றைக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது நாங்கள் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லத்தான் இருக்கிறோம். என்ன குழப்பம்னு கேட்டால், வரவுல இந்த லிஸ்ட்டு நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா உணர்வுல, அந்த லிஸ்ட்டை விட பேங்கு இருப்பில் எங்கள் இருப்பு பிரகாரம் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே அதிகமான இருப்பு இருக்குது. இதை வந்து நம்ம ஏதாவது செய்ய நினைச்சோம்னு சொன்னால், இப்போ அதுக்கு பிறகு நான் தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டேன். அந்த பத்து லட்ச ரூபாயை நானே எடுத்துக்கிட்டு கணக்கு காட்டினாலும் சரியாக போயிருக்கும், செய்கிறாதா இருந்தால். அதில் எல்லா நிர்வாகிகளும் பேசி ஆளுக்கு ஒரு லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டு அப்படி செஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நம்ம அந்த கணக்கில் கொஞ்சம் அந்த அந்த சிறை போன அந்த நேரத்தில், அது சிறையிலேருந்து வந்த பிறகும் கூட கண்டிஷன் அது இதுன்னு சொல்லி ஒழுங்கான ஒரு நார்மலான ஒரு இயக்கம் வருவதற்கு ஒரு மாதம் ஆச்சு. அந்த ஒரு மாத காலத்தில் அவங்கவுங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதை பதிவு பண்ணி குழப்பி ரெண்டு தடவை பதிவு பண்ணி சில பதிவு பண்ணாமல் விட்டு, ஆனால் டிடிகள் கரெக்டாக பேங்குக்கு போயிடுச்சு. அதில் சில லிஸ்ட்டுகள் வந்து விடுபட்டதுனால பணம் கரெக்டாக வரவா இருக்குது. பணத்தை யாரும் எடுக்கலை. ஏன்னா பெரு வந்த பணங்கள் எல்லாம் டிராஃப்ட் மூலமாக தான் வந்திருக்கு. ரொக்கமாக வந்தது ரொம்ப கம்மி, ரொக்கமாக கொடுத்தது ரொம்ப கம்மி. வந்ததெல்லாம் டிராஃப்டாக தான் வருது. அதனால அந்த பணத்தை யாரும் எதுவும் செய்ய முடியாது, பேங்குக்கு போயிடுச்சு. அப்போ உணர்வுல வெளியிட்ட கணக்கு பிரகாரம் வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் பேங்க்கில் வந்து அன்றைய பத்து லட்ச ரூபா அதிகமாக இருந்துச்சு.